வணக்கம். நம்ம முத்திரை மருத்துவத்தில் நீங்கள் முத்திரை செய்கிறீங்க இல்லையா? அந்த முத்திரை செய்யும்போது முத்திரை செய்கிறதுக்கு முன்னாடி உங்களோட கைகள் இரண்டையும் நன்றாக கழுவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் கைகளை நல்லா தேய்ச்சிக்கணும். நல்லா தேய்ச்சி அப்புறம் முத்திரை செய்வது சிறப்பு. இன்னொரு முறையில் என்னென்னா, முத்திரை வைத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் நல்லா தொடச்சிட்டு கழுவிட்டு தொடச்சிட்டு விளக்கு ஒளி இருக்கு இல்லையா, அதில் காமிச்சு சாமி கும்பிடுவோம்ல, அந்த மாதிரி விளக்கு ஒளியில் அப்படி காமிச்சு கண்ணில் ஒத்தி வச்சுக்கிட்டு அப்புறமா செய்வது சிறப்பு. அதுக்கப்புறம் கைகள்லாம் தொடச்சிட்டு விளக்கு ஒளியில் காமிச்சிட்டு சமன் முத்திரை அப்படிங்கிற முகுல முத்திரை இருக்கு இல்லையா, அந்த முகுல முத்திரையை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முத்திரை வைத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம். அதுபோக இந்த முத்திரை வைத்தியம் செய்வதற்கு முன்னாடி ஆத்மாஞ்சலி முத்திரை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முத்திரை வைத்தியம் செய்கிறது சிறப்பு. இப்படிலாம் நீங்கள் முத்திரையை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு முத்திரை வந்து மிக பலமாக உங்களுக்கு வளமான வாழ்வை கொடுத்து நலமாக உங்களை பார்த்துக்கொள்கிற வாய்ப்பு கொடுக்கும். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கங்க.